அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு முக்கியமான தருணத்துல நிக்கிறோம். நாடாளுமன்ற உறுப்பினராக உங்க தொகுதியிலிருந்து நீங்க யாரை தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுத்து உங்களுக்காக டெல்லியில் மத்திய அரசாங்கத்தோட பேசி உங்களுடைய உரிமைகளை காக்கிறதுக்காக நீங்க தேர்ந்தெடுக்க வேண்டிய அந்த நேரம் வந்திருக்கு. கடந்த ஐந்து வருடங்கள்ல நிறைய நிறைய விஷயங்கள் நீங்க பார்த்திருக்கீங்க. மழை வெள்ளத்தை பார்த்திருக்கீங்க. விலைவாசி அளவுக்கு மேல உயர்ந்தது பார்த்திருக்கீங்க. மாசம் மாசம் மின் கட்டணம் பயப்படுத்துற அளவுக்கு உயர்ந்தது பார்த்திருக்கீங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் போதை பொருட்களுடைய ஆபத்தை நீங்க சந்திச்சிருக்கீங்க. இளைஞர்களுடைய வாழ்க்கை, எத்தனை பேருடைய இளைஞர்களோட வாழ்க்கை நாசமாயிருக்கு அப்படிங்கிறது நம்ம அனைவரும் அறிவோம். இத்தனை விஷயம் நம்ம பார்த்திருக்கோமே தவிர ஒரே ஒரு முக்கியமான ஒருத்தங்களை நம்ம பார்க்கவே இல்லை, நீங்க பார்க்கவே இல்லை. ஐந்து வருட காலமாக நீங்க பார்க்காத ஒரே ஒரு முக்கியமான ஒருத்தங்க நீங்க போன தடவை தேர்ந்தெடுத்த உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், திமுகவை சேர்ந்த எம்பி திருமதி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள். இதற்கு மேல அவங்கள பத்தி பேச தேவையில்லைன்னு நினைக்கிறேன். மக்கள் தன்னுடைய வாழ்க்கையுடைய பொறுப்பு அவங்க கையில ஒப்படைச்ச பிறகு, அந்த நம்பிக்கையோட அவங்கள ஒப்படை அவங்க கையில ஒப்படைச்ச பிறகு ஐந்து வருட காலமாக அவங்க திரும்பி கூட பார்க்கலன்னா இந்த நேரத்துல அவங்கள பத்தி பேச தேவை இல்லைங்கிறது நான் முழு முழு மனசோட நான் நம்புறேன். நீங்களும் அதே எண்ணத்தோட இருக்கீங்க அப்படிங்கறதும் நான் நம்புறேன். இப்போ இந்த தேர்தலில் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாரின் ஆசி பெற்ற அதிமுகவின் வெற்றி வேட்பாளரான மருத்துவர் ஜெய் ஜெயவர்தன் அவர்கள் உங்களுக்காகவே ஏற்கனவே பணியாற்றவர். இந்த கடந்த ஐந்து காலமாக அவர் வீட்டில் இருந்து ஓய்வெடுக்கவில்லை. இந்த பகுதியில் உங்களுடைய தினசரி வாழ்க்கையில நீங்க என்னென்ன பிரச்சனைகள் சந்திச்சிட்டு இருக்கீங்களோ அனைத்தையுமே அவர் பார்த்துட்டு தான் இருக்காரு, ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்காரு. அது தீர்த்து வைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கறது நிறைய விதத்துல நிறைய விஷயங்கள்ல அவர் வந்து தீர்வு கண்டுபிடிச்சு எல்லாமே தயார் பண்ணி வச்சிருக்கிறாரு.
நீங்க ஒரு தேவைக்கு கூப்பிட்டா ஓடி வந்து உங்க கூட நின்னு உழைச்சு உங்களுக்காக உங்களை உங்களுடைய உரிமைகளை காப்பாத்துறதுக்காக தயாராக இருக்கிற ஒரு இளைஞர் அதிமுகவின் வெற்றி வேட்பாளர் மருத்துவர் ஜெய் ஜெயவர்தன் அவர்கள். வர பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு இரட்டை இலை சின்னத்தில் உங்களுடைய ஓட்டு அளித்து அவரை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல அவரை நீங்க வெற்றி பெறுமாறு செய்யும் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். ஒரு முக்கியமான விஷயம் இந்த நேரத்துல நான் சொல்றேன். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. தினசரி வாழ்க்கையில மக்கள் மத்தியில, பாமர மக்கள் மத்தியில நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. முதலில் அனைவருக்கும், ஏழைகளாக இருக்கட்டும், படிக்கிற இளைஞர்களாக இருக்கட்டும், வேலைக்கு போற யாராக இருக்கட்டும், எல்லாருமே வேளா வேலைக்கு ஒரு நாளைக்கு மூணு வேளை வயிறு நிறைய சாப்பிடுறதுக்கு அம்மா அன்னபூரணி அம்மா உணவகத்தை tamilnadu முழுவதும் திறந்து விட்டு அனைவருக்கும் மூணு வேளை சாப்பாடு, வயிறு நிறைய சாப்பாடு கிடைக்கிற மாதிரி பண்ணாங்க. இந்த ஆட்சி திமுக ஆட்சி வந்த உடனே அனைத்துமே இழுத்து மூடுனாங்க. அம்மா கிளினிக்குகள், நம்ம அத்தியாவசிய அவசியங்கள் என்ன? உணவு, கல்வி, மருத்துவ வசதி, தங்கறதுக்கு இடம், இந்த இத்தனை விஷயங்களையும் அந்த மருத்துவமனைகள் எல்லாமே அம்மா கிளினிக் எல்லாத்தையுமே இழுத்து மூடிட்டாங்க. என்னன்னா, தேவை இருந்தா அவங்க வீடை தேடி டாக்டர்கள் அவங்களா வருவாங்க, வீட்டுக்கிட்டே அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு போவாங்கன்னு சொன்னாங்க. உங்க யாருக்காவது அந்த வசதி கிடைச்சிருக்கா? ஒரு ஊர்ல ஒரு தெருல ஒரு வீட்டுக்காவது அந்த அந்த வசதி கிடைச்சிருக்கா? இருந்த மருத்துவ வசதி அம்மா அவர்கள் பாமர மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக ஏற்படுத்தி கொடுத்த அந்த மருத்துவ வசதி கூட, அத்தியாவசியமான ஒரு விஷயத்தை கூட அதையும் கூட இழுத்து மூடி அந்த உயிரை காக்கக்கூடிய ஒரு ஒரு மருத்துவ வசதியை கூட பறிச்சுட்டாங்க. சமீபத்துல பார்த்தா தமிழ்நாட்டை பல வருடங்களாக பாதித்த ஒரு விஷயம் தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம இந்தியா முழுவதும் கேட்டு கேட்கிற மாதிரி உருவாக்கி இருக்காங்க. உங்களுக்கு தெரியும் இல்லையா நான் இதை பத்தி பேசுறேன்னு? கச்சத்தீவு கச்சத்தீவு பிரச்சனை இந்திய அளவுல இன்னைக்கு உருவாக்குனதுக்கு காரணம் என்னன்னா, இங்கே தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு நின்னு பேசி நியாயமா ஓட்டு வாங்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லாததுனால எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி அம்மாவே கச்சத்தீவுக்காக குரல் எழுப்பி உச்ச நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போன அந்த விஷயத்த இன்னைக்கு என்னமோ புதுசா எழுப்புற மாதிரி, இதுக்கான புதுசா ஒரு ஒரு தீர்வு கொண்டு வர்ற மாதிரி பத்து வருடம் ஆட்சியில இருந்தும் ஒரு வேளை கூட ஒரு தடவை கூட அது பத்தின எந்த விதமான ஒரு முயற்சி எடுக்காதவங்க, எடுக்காத நம்ம இந்திய தேச பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு தேர்தல் அறிவிச்ச பிறகு திடீரென்று ஞாபகம் வந்து என்னமோ ஆர்டிஐல அவங்க அப்ளிகேஷன் போட்டாங்களா, அது கொடுத்துட்டாங்களா, அதுக்கான விவரங்கள் இப்ப மக்கள் கிட்ட பகிர்ந்துகிட்டு இந்தியா முழுவதும் அது ஒரு பேசுற ஒரு விஷயமாக ஆக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அது ஒரு முயற்சி தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணது எப்படி பார்த்தாலும் சந்தர்ப்பவாத அரசியல் மட்டும்தான். இந்த மாதிரியான சந்தர்ப்பவாத அரசியலுக்கு தமிழ்நாட்டுல தமிழ் மக்கள் என்னைக்குமே மயங்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஒரு கச்சத்தீவை நம்ம எழுந்த ஒரு விஷயத்தை பத்தி இன்னைக்கு நாடு முழுவதும் பேசுறாங்க இல்லையா? இந்தியாவும் இந்தியாவும் சீன எல்லையில நடக்கிற அங்கே நடக்கிற அக்கிரமங்களை பத்தி இங்க ஒரு பேச்சும் பேசல. முப்பத்தி எட்டாயிரம் சதுர கிலோமீட்டருக்கு மேல சீன அரசாங்கம் ஆக்கிரமிச்சிருக்கு. அது பத்தின ஒரு பேச்சும் இங்க கிடையாது. அப்போ அது பத்தின உண்மையான விவரங்கள் என்னன்னு கேட்கறதுக்கு நம்ம யாராவது ஒரு ஆர்டிஐ போடலாமா? அதுக்கான விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம யாராவது ஒரு அப்ளிகேஷன் போட்டா நமக்கு விவரங்கள் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டார்கள். எல்லாமே கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறது ஒரு சில விஷயங்கள் தான். ஆனா அனைத்துமே நீங்க பார்க்கும்போது, கோர்வையா பார்க்கும்போது பிஜேபி ஆக இருந்தாலும், அதாவது தேசிய கட்சியான பிஜேபி ஆக இருந்தாலும், மாநில கட்சியான திமுகவாக இருந்தாலும், இரண்டுமே மக்களுடைய நலனுக்காக பணியாற்றவில்லை அப்படிங்கிறது தென்னந்தெளிவாக தெரிகிறது. அவர்களுடைய செயல்களாலவே நமக்கு இது ப்ரூவ் ஆயிருக்கு, நிரூபிச்சிருக்காங்க. மக்களுடைய தேவை, மக்களுடைய முக்கியத்துவம் அவங்க அவங்க மனசுல இல்ல.
வாரிசு அரசியல் ஒரு கட்சின்னா இன்னொரு அரசியல் ஊழலை நான் ஒழிக்கிறேன், காங்கிரஸ் முக்த் பாரத் நான் வந்து உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லி பிஜேபியில ஒரு ஒளியை எழுப்பியிருக்காங்க. காங்கிரஸ் முக்த் பாரத்னா காங்கிரஸ் கிட்ட இருந்து இந்தியாவை விடுவிக்கிற ஒரு காரியம். ஆமா, விடுவிக்கிறாங்க. எப்படி தெரியுமா? காங்கிரஸ்ல ஊழல்ல மாட்டிக்கிட்ட பல தலைவர்கள் எத்தனையோ பேரை பிஜேபிக்குள்ள சேர்த்துக்கிறாங்க, இறக்குமதி பண்ணிக்கிறாங்க. அப்படின்னா காங்கிரஸ் கட்சியில தலைவர்கள் இல்லைன்னு தானே அர்த்தம். ஏன்னா எல்லாரும் பிஜேபிக்குள்ள வந்திருக்காங்க. இங்க தமிழகத்துல நீங்க பாத்தீங்கன்னா பிஜேபியினுடைய அமைப்பு எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கு அப்படிங்கறது நம்ம யோசிக்க வேண்டிய இருக்கு. ஏன்னா நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படிங்கிற ஒரு பதவி அப்படிங்கிற ஒரு உரிமை, ஒரு பொறுப்பு ஒரு வேட்பாளர்கிட்ட நம்ம ஒப்படைக்கிறோம்னா அவங்க எந்த அளவுக்கு நமக்காக குரல் கொடுக்க முடியும், குரல் எழுப்ப முடியும் அப்படிங்கறத நம்ம பார்க்க வேண்டிய இருக்கு. பிஜேபியோடைய பூத் லெவல்லயே ஒரு வலிமை இல்லாத ஒரு கட்சியா இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக மக்களுடைய குரல் டெல்லி வரைக்கும் கொண்டு போய் சேர்க்க முடியாது. இறங்கி வேலை செய்யறதுக்கான அமைப்பு இல்லாத ஒரு கட்சிக்கு உங்களுடைய பொன்னான ஓட்டு அளித்து அதை வீணாக்க கூடாது. தமிழகத்துல இரண்டு கோடிக்கு மேலான தொண்டர்கள் இருக்கிற ஒரே ஒரு கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஐம்பது வருடங்களுக்கு மேலாக புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பிச்சு வச்ச கட்சி, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழி நடத்தின கட்சி, வளர்த்து விட்ட கட்சி. இப்போ புரட்சி புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar கட்டி காப்பாத்துற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். மக்களுக்காக எந்நேரமும் எந்த இடமும் எந்த ஒரு குக்கிராமமும் இருந்தாலும் சரி, கட்சிக்காரங்க போய் நின்னு கூட இருந்து மக்களுக்கு உதவுற உதவக்கூட அந்த சக்தி இருக்கிற ஒரே ஒரு கட்சி, அந்த மனப்பான்மை இருக்கிற ஒரே ஒரு கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சி மட்டும்தான். வரும் பத்தொன்பதாம் தேதி உங்களுடைய ஓட்டு இரட்டை இலைக்கு உங்களுடைய வெற்றி வேட்பாளர் அதிமுகவின் வெற்றி வேட்பாளரான டாக்டர் ஜெய் ஜெயவர்தன் அவர்களுக்கு நீங்க மறக்காம இரட்டை இலைக்கு உங்களுடைய ஓட்டளித்து அவரை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல நீங்க வெற்றி பெற செய்யணும். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். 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 நான் அடுத்தது உங்ககிட்ட என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லணும் அப்படின்னு நான் கேட்க போறேன். அம்மா, நீங்க எல்லாரும் குரல் குரல் எழுப்பணும்மா. பெண்கள் குரல் எழுப்புனா, நிமிர்ந்து நின்னா உலகத்தையே மாத்தலாம். அந்த சக்தி உங்க கையில் இருக்கு. தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். தட்றோம், தூக்குறோம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். தட்றோம், தூக்குறோம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். தட்றோம், தூக்குறோம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். உங்கள் ஓட்டு இரட்டை இலைக்கே. பிரச்சாரத்துல நீங்க கேட்டிருப்பீங்க, அவங்களுடைய உரையை நீங்க கேட்டிருப்பீங்க. ஒருத்தர் ஒருத்தர் வந்து குறை சொல்றது அப்படிங்கிறது ஒரு சில பேர் பண்ணுவாங்க. நியாயமான தப்புகள், தவறுகள், நடந்திருக்கிற குற்றங்கள் எடுத்து சொல்றது சில பேர் சொல்லுவாங்க. அதை மீறி ஏங்க எல்லை பகுதியில நடக்கிற விஷயம் எங்கே சொல்றாங்க, அதுக்கும் இங்கே நாங்க ஓட்டு அளிக்கிறதுக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கறது சில பேர் நினைக்கலாம். உங்களை பல பேர் நினைச்சிருக்கலாம். நினைச்சீங்களா அந்த மாதிரி? பகுதி எல்லையில நடக்கிற எல்லா விஷயமும் நமக்கு சம்பந்தப்பட்டதுதான். ஏன்னா எல்லாமே கோர்வையா நம்மளுடைய தேசம்தான். அம்மா என்னைக்குமே சொல்லுவாங்க, தமிழ்நாடும் தமிழ் மக்களும் என் மனசுல முதல் இடத்துல இருக்கிறார், அதே நேரத்தில் என் தேசமும் முக்கியம்தான். அதனால தேசத்தின் பற்று, தேசம் மேல இருக்கிற பற்றால நம்ம எல்லா பகுதியில நடக்கிற விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். யாரு வந்து தேசத்தோடைய பொறுப்பு எங்க கையில குடுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குற அந்த தேசிய கட்சி அவங்களுடைய உண்மையான நடைபட நடவடிக்கைகளை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இங்கே நம்ம அளிக்கிற ஓட்டு எங்கே போய் சேரும் அப்படிங்கறது நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம எந்த தேசிய கட்சியோட கூட்டணியில இல்ல, ஆனா அதனால நமக்கு டெல்லியில நடக்கிற காரியங்கள், டெல்லியில எடுக்கக்கூடிய முடிவுகளோட எங்களுக்கு நமக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு நம்ம நினைக்க கூடாது. ஏன்னா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் குரல் எழுப்பக்கூடிய, அங்கே அவங்களுடைய ஓட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பற்று ஒன்னே ஒண்ணுதான், தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுடைய உரிமைகளை காப்பாற்றுறது மட்டும்தான். நாளைக்கு எத்தனை வேட்பாளர்கள் நீங்க தேர்ந்தெடுக்க டெல்லிக்கு அனுப்புறீங்களோ அத்தனை பேரும் ஒவ்வொரு தமிழனுடைய குரலாக அங்கே பணியாற்றுவார்கள். இங்கே நடக்கும் அநியாயங்களுக்கும் இங்கே நடக்கிற தவறுகளுக்கும் இது நீங்க தட்டி கேட்கிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் நம்மளுடைய குரல், தமிழ்நாட்டுடைய குரல் டெல்லியில நியாயமான வகையில, நமக்கான ஒரு நேர்மையான வகையில நம்ம குரல் அங்க எழுப்பக்கூடிய ஒரு மிக அருமையான வாய்ப்பு. இந்த ரெண்டு விஷயமும் நீங்க மறந்துடாதீங்க. அதனாலதான் மறுபடியும் நான் மைக்கை எடுத்து இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு விளக்கி சொல்றேன். தயவு செய்து இந்த விஷயத்தை நீங்க மனசுல வச்சுக்கிட்டு பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ரெட்டை இலைக்கு உங்களுடைய வாக்கு அளித்து டெல்லியில் மிகப்பெரிய வாக்கு வித்தியாச வித்தியாசத்தில் நம்மளுடைய குரல், உங்களுடைய குரல் அங்கே ஒலிக்குமாறு நீங்க செய்யுங்க. அது உங்க கையில இருக்கு, நீங்க செய்வீங்கிற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. பத்தொன்பதாம் தேதி ரெட்டை இலைக்கு உங்களுடைய வாக்கு செய்வீர்களா? செய்வீர்களா? செய்வீர்களா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.